ஜென்ம நட்சத்திரே ஜென்மராசோ ஜாதஸ்ய அவயோகஸ்ய ஜெயவேல் சரவணः சரஸ்வதி நாம்ன்யாः அவயோகஸ்ய சககுடும்பானாம். பூஜைக்கு வந்திருக்கோம் எல்லாருமே. அவ கோத்திரம், பேரு, நட்சத்திரம், ராசி இதெல்லாம் மனசுல நினைச்சுக்கோங்க. உண்மையில சத்தம் போட சொல்லுவேன். அவ பேரு, கோத்திரம் இதெல்லாம் மனசுல நினைச்சுக்கோங்க. நட்சத்திர ராசி மனசுல நினைச்சுக்கோங்க. வீட்டுல இருக்கவங்களுக்கு பேரு. லட்ச லட்ச கோடி கோடி லாபகடாட்ச.
அண்ணா அண்ணா பையா டே அண்ணா பையா.
பிரகன்னாயகி சமேத பிரகதீஸ்வரமூர்த்தி சுவாமி தேவதா பரிபூரண சௌபாகிய சுகாகடாட்ச சித்தியர்த்தம் மம சகல வியாதிகா சகல
குத்துது மடக்கி உட்காந்தான்னா.
என்ன இங்கே
போறோம்.
வாடா. G G M Samayal எல்லாருக்குமே இரவு வணக்கம். இப்போ மணி எட்டு மணி ஆயிடுச்சு. நம்ம வந்து பூஜை வேலைலாம் முடிச்சிட்டு கோயிலுக்கு, இங்கே ஒரு சிவன் கோயில் இருக்குது, கைலாசநாதர்னு, ரொம்ப சூப்பராக இருக்கும். கா முதலே வந்து ஒரு மூன்றரை மணிக்கே வந்து இளநீர், பால், தயிரெல்லாம் கொடுத்துட்டு வந்தாச்சு அபிஷேகத்துக்கு. நாலரை மணிக்கெல்லாம் அபிஷேகம் முடிஞ்சிடுச்சு. ஏன்னா வந்து நாளைக்கு சிவராத்திரின்றதுனால அவங்க வந்து இப்போவே யாகம் வளர்க்குறதுக்கு அபிஷேகம் பண்ணி பிரதோஷத்தை சீக்கிரம் முடிச்சிட்டாங்க. இப்போது வந்து யாகம் வளர்த்துருந்தாங்க. நம்ம பார்த்துருப்போம் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் வீடியோஸில் கோயிலில் காமிச்சிருப்போம் அப்படி.
அம்மா
ம்
எனக்கு
அதெல்லாம் முடிச்சுட்டு நாங்கள் கோயிலுக்கு போனோம்.
அது எனக்காம்மா?
லேட்டாக தான் போகணுமே, ஏழே காலுக்கு.
அம்மா, அது எனக்கா?
ரெண்டு பேருமே சாப்பிடுங்க. ரே ஏழே காலுக்கு தான் போனோம்.
மாமா, நான் ரெண்டு பேரும்
அப்போவே பார்த்தாக்கா நிறைய ஜனம் இருந்துச்சு. போனதுமே எல்லாருமே ஒரு ஒரு பேப்பர் வச்சுருந்தாங்க. என்னடா இது, என்ன பேப்பர் இது அப்படின்ட்டு. அப்போ வந்து நம்ம பேர் அட்ரஸ் எழுதிட்டு ஒரு பக்கம் என்ன வேண்டுதல் அப்படின்றதையும் எழுதிட்டு அதுக்கப்புறம் ஓம் நம சிவாயா அது வந்து நூற்றி எட்டு தடவை எழுதணும்.
அந்த எடுத்தா சாப்பிடுறியா? நிறைய சாப்பிட்டியா?
அவங்களே வந்து நம்பர்லாம் எழுதி அதெல்லாம் கொடுத்துருந்தாங்க. நம்ம எழுதினோம். நான் பாதி எழுதுனேன், முகேஷ் பாதி எழுதுனான். கரெக்டாக முடிச்சுட்டு வேண்டிட்டு பேப்பர் அங்கே வச்சுட்டு நம்ம வாங்கிட்டு போன பூ, வில்வ இலை, அருகம்புல் எல்லாத்தையும் கொடுத்துட்டு கொஞ்சம் நேரம் உட்காந்துட்டு பார்த்துட்டு வந்தாச்சு. நாளைக்கு வந்து சிவராத்திரி. நாளைக்கு சிவராத்திரிக்கு ஒரு சிலர் நல்லா இருக்கிறவங்க விரதம் இருப்பாங்க. ஒரு சிலர் வந்து உப்பு சேர்க்காம சாப்பிட்டுப்பாங்க. ஒரு சிலர் வந்து தண்ணி குடிச்சுப்பாங்க. நம்ம வந்து தண்ணி மட்டும் குடிச்சிட்டு காலையிலேருந்து நைட்டு வரையும் விரதம் இருந்துட்டு கண் முழிக்கணும். கண் எப்படி முழிக்கணும் தெரியல, அதுதான் எப்படின்னு தெரியல. முடிஞ்சால் இருக்கலாம், இல்லாதவங்க விரதம் மட்டுமே இருந்துட்டு கண் முழிக்காமல் இருக்கலாம். கண் மட்டும் முழிக்கிறவங்க விரதம் வந்து உப்பு சப்பு இல்லாமல் சாப்பிட்டுட்டு இருந்துக்கலாம்.
நல்லா வயிற்றுங்கண்ணா, நல்லா வெயிட்டு சாப்பிட்டா
எப்படி வேணால் இருக்கலாம் நமக்கு. ஆனால் கன்ஃபார்மாக விரதம் இருப்போம், ஃபாஸ்டிங் இருப்போம், தண்ணி மட்டும் குடிச்சிட்டு. நைட்டு எப்படின்னு தெரியல, முடிஞ்ச அளவுக்கு நைட்டு பன்னெண்டு மணி வரையுமாவது முழிச்சிருந்துட்டு இருக்கணும். நல்லபடியாக முடிஞ்சுது. ரொம்ப நாளாக நம்ம சாமி கும்பிடாமேன்ட்டு இப்போது எல்லாம் க்ளீன் பண்ணி எல்லாம் சாமி கும்பிட்டு ஒரு பாசிட்டிவ் வைப் நல்லாவே வந்துருக்கு. ஒரு வாட்டி ஓம் நம சிவாயா சொல்லும் போதே வந்து நல்லாயிருக்கும். இது வந்து நூற்றி எட்டு தடவை எழுதுனது கொஞ்சம் நிம்மதியாக இருந்துச்சு, நல்லா வந்துச்சு. கோயிலில் போய் சாமியெல்லாம் பார்த்துட்டு அங்கே சுற்றி நல்லா பாசிட்டிவ் ஒரு வைப் நல்ல ஒரு பவர்ஃபுல்லாக கிடச்சிது, நல்லா இருந்துச்சு. அப்படி காமாக போச்சு. அப்படியே வீட்டுக்கு வந்து இங் எங்கள் வீட்டில் கூட இந்த யாகம் வளர்க்குறது இங்கே வரையும் கேட்குது.
எங்கள் வீடு வரையும் கேட்குது. ஏன்னா இங்கேருந்து ஒரு ரெண்டு தெரு தான். இங்கேருந்து இப்படி போய் இப்படி போனதுமே கோயில் இருக்கும். சிவன் கோயில் நல்லா சூப்பராக இருந்துச்சு. பார்த்துட்டு வந்துட்டோம். நாளைக்கு காலையில் போய் சிவனை பார்த்துட்டு நாளைக்கு மத்தியானம் நாளைக்கு நைட்டுமே பார்ப்போம். நாலு கால பூஜைலாம் நடக்கும், எட்டு கால பூஜையும் நடக்கும். இங்கே எப்படின்னு தெரியல. காலையில் மத்தியானம் நட சாத்துறது கொஞ்ச நேரம் சாத்துவாங்க இல்லையா, அது சாத்துற வரையும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நைட்டுமே பார்த்துட்டு வருவோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.